வணக்கம் நண்பர்களே, என் பேர் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாங்கத்தை வந்துட்டு எப்படி பார்க்கலாம், பஞ்சாங்கத்தை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பஞ்சாங்கத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்றவங்களுக்கு பஞ்சாங்கத்தை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித் தர்றதும், பஞ்சாங்கத்தை வச்சு ஜாதகம் கணிக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன வழிகாட்டுதல் தர்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். நார்மலா பஞ்சாங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா ஒரு 100ல இருந்து 150 ரூபா வரைக்கும் இருக்கும். நிறைய விதவிதமான பஞ்சாங்கங்கள்லாம் கிடைக்குது. பாத்தீங்கன்னா வாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 25 வருஷம் 50 வருஷத்துக்கு மொத்தமாவே வந்து பஞ்சாங்கம்லாம் போட்டிருப்பாங்க. இது வந்து நமக்கு பழைய பஞ்சாங்கம்லாம் திரும்ப கிடைக்காது இல்லையா, அதுக்கு வந்து இந்த பஞ்சாங்கத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் போட்டிருப்பாங்க. வாசன் திருக்கணித பஞ்சாங்கத்தோடய வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கம்னு ஒரு பஞ்சாங்கம் இருக்கு. அது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கங்கள். அது போக வாக்கிய பஞ்சாங்கம்னு பாத்தீங்கன்னா ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம், திருநெல்வேலி பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம், இந்த மாதிரிலாம் நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்கு. கேபி முறை அப்படின்னு சொல்லக்கூடிய முறையிலைக்கும் பாத்தீங்கன்னா தனியா பஞ்சாங்கம்லாம் போடுறாங்க. பாஸ்கரா பஞ்சாங்கம், சார ஜோதிட பஞ்சாங்கம், இதெல்லாம் வந்து கேபி மெத்தட்னு ஒரு ஜாதக முறை படிக்கிறவங்களுக்கு இந்த பஞ்சாங்கம் இருக்கும். ஸோ நீங்க பஞ்சாங்கம் வாங்கும்போது குழம்பிடக்கூடாது. எந்த பஞ்சாங்கத்தை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு பண்ணணும்னா எனக்கு என்ன கேட்டீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தை சூஸ் பண்ணுங்க. நார்மலா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த குழப்பம் இருக்கு. வாக்கியம் திருக்கணிதம்னு ஒரு ரெண்டு விதமான பஞ்சாங்கங்கள் இருக்கு. இதுல வந்து திருக்கணித பஞ்சாங்கங்கள் நார்மலா பாத்தீங்கன்னா எல்லா ஜோதிடர்களும் மோஸ்ட் ஆஃப் the ஜோதிடர்கள் திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சுதான் ஜாதகம் எல்லாம் கணிக்கிறாங்க. நட்சத்திரம், நாலு நட்சத்திரம் எல்லாம் பாக்குறாங்க. வாக்கிய பஞ்சாங்கங்கிறது ஒரு செயல் வடிவில சித்திரங்களால் எழுதப்பட்டதுன்னு சொல்றாங்க. அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை வந்து கோயில்கள்ல வந்து சாமி கும்பிடுற பூஜை முறை அதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. கோயில்ல மட்டும்தான் பெரும்பாலும் யூஸ் பண்றாங்க. திருக்கணித பஞ்சாங்கங்கிறது திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் சொல்றாங்க. அதாவது நார்மலா நம்ம வந்து கிரகங்களோட நிலையெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்காணிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பஞ்சாங்கங்களை திருத்தம் செஞ்சு அந்த பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தப்படுறதுதான் திருக்கணித பஞ்சாங்கம். நிறைய ஜோதிட ஆசான்கள் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் வலியுறுத்துறாங்க. ஸோ திருக்கணித பஞ்சாங்கங்களை வாங்கி யூஸ் பண்ணுங்க. இந்த பஞ்சாங்கங்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா தமிழ் மாதங்களை பேஸ் பண்ணி தான் உருவாக்கி இருப்பாங்க. அதாவது சித்திரையிலிருந்து பங்குனி வரை. சித்திரை மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த வருஷம் ஏப்ரல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்க ஒரு பஞ்சாங்கம் வாங்கும் போது பெரும்பாலும் நீங்க வந்து ஜனவரியில பஞ்சாங்கம் வாங்குறீங்க, ஆனா அந்த பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்ட டீட்டெயில் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து தான் கரெக்டா இருக்கும். ஏப்ரல் ஒரு 14, 15ல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை 1 ஸ்டார்ட் ஆகும். அடுத்த வருஷம் ஏப்ரல் ஒரு 13, 14ல வந்து முடியும். ஸோ இந்த ஏப்ரல்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் தான் இருக்கக்கூடிய நட்சத்திரம், நாலு நட்சத்திரம், கிரக நிலையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ப நீங்க வந்து இந்த ஜனவரிக்கு வேணும்னா போன வருஷம் பஞ்சாங்கம் தான் வாங்கியிருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா பஞ்சாங்கம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பஞ்சாங்கத்துல இருக்கக்கூடிய டீட்டெயில் எல்லாம் மாறும். அதனால உங்களுக்கு பழைய பஞ்சாங்கமும் இருக்கணும், புதிய பஞ்சாங்கமும் இருக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு குழந்தை பிறந்த டைம்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு 1995ல பிறந்திருக்குன்னு வைங்களேன். அப்ப 1995ஓட பஞ்சாங்கம் உங்களுக்கு தேவை. ஆனா இந்த காலகட்டத்துல நிறைய சாஃப்ட்வேர்கள் வந்துருச்சு. அந்த சாஃப்ட்வேர்ல போட்டாலே இந்த பஞ்சாங்க டீட்டெயில் அதுக்குள்ள ஆல்ரெடி டிஃபால்ட்டா ஃபீட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த பஞ்சாங்க டீட்டெயில் வந்து இருக்கிறதுனால சாஃப்ட்வேர்ல போட்டா போதும், ஜாதகம் வந்துடும். அதனால இதை பத்தி நீங்க ரொம்ப குழப்பிக்க வேணாம். அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பஞ்சாங்கங்கள்ல இருக்கக்கூடிய டீட்டெயிலாம் எல்லா பஞ்சாங்கத்திலும் ஒரே மாதிரி இருக்கும்னு கேட்டீங்கன்னா இல்ல, கிடையாது. ஒரு பஞ்சாங்கத்துல ஒரு நட்சத்திரம் முடியிற டைம் இருந்தா இன்னொரு பஞ்சாங்கத்துல ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பஞ்சாங்கங்களை உருவாக்குறவங்க இப்போ இவங்க பஞ்சாங்கத்துல இருக்கிற டீட்டெயில் இன்னொரு பஞ்சாங்கத்துல இருந்தா அது ஒரு காப்பிரைட் பிரச்சனை வரும் இல்லையா? அதனால அந்த பஞ்சாங்கத்துல ஒரு சின்ன சின்ன நேர வித்தியாசங்கள் பண்ணுவாங்க. போதா குறைக்கு அயனாம்சம்னு ஒண்ணு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது பூமி வந்து நேரா சுத்தல, சாய்வானமா சுத்துது. அப்ப அந்த சாய்மானமா சுத்துறதுக்கு ஒரு கணக்கீடு போட்டு அயனாம்சம்னு ஒரு இதை யூஸ் பண்ணுவாங்க. அது அந்த கணக்கீடு மூலமாவும் பஞ்சாங்கத்துல இருக்கிற டீட்டெயில் மாறுது. சரி, விஷயத்துக்கு வருவோம். பஞ்சாங்கம்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாங்கம்னு கேட்டீங்கன்னா வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த 5 விஷயங்கள் தான் பஞ்சாங்கம். சரிங்களா? பஞ்சாங்கம். இந்த 5 விஷயங்களை பத்தின டீட்டெயிலும் பஞ்சாங்கத்துல இருக்கும். அது போக கிரக நிலைகள், அப்புறம் வந்து நல்ல நாள் கெட்ட நாள், இந்த எல்லா விஷயமே பஞ்சாங்கத்துல இருக்கும். நீங்க நார்மலா பாத்தீங்கன்னா ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், முகூர்த்த நேரங்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கும். பள்ளி விழும் பலன்கள், வந்து ஒரு கோயில் விசேஷம்லாம் எப்ப வைப்பாங்க, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் வந்து பஞ்சாங்கத்துல வந்து நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. பஞ்சாங்கங்கள் கோச்சாரத்தை பார்க்க பயன்படுகின்றன. ஒரு குழந்தை பிறக்கும் போது இருக்கக்கூடிய கோச்சாரம் அந்த குழந்தையோட பிறப்பு ஜாதகமா மாறுது. அது போக ஒரு ஜாதகம் கணிக்க தேவையான கிரகங்களோட நிராயண சாயன ஸ்புடம், அதுக்கப்புறம் நட்சத்திர ஹோராமணி, அதாவது நம்ம கடிகாரத்துக்கு உண்டான நட்சத்திர ஹோராமணி, சூரிய உதயம் அஸ்தமனம், அச்சரேகை தீர்க்கரேகை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனாலதான் உங்களுக்கு பஞ்சாங்கத்தை வாங்குனீங்கன்னா நிறைய கச்ச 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 கச்சன்னு போட்டிருப்பாங்க. பஞ்சாங்கத்தை ஒரு நார்மலா ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்துட்டீங்கன்னா நிறைய டீட்டெயில் போட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் புதுசா எடுக்கிறவங்களுக்கு வந்து இது குழப்பம், என்னடா இவ்வளவு டீட்டெயில் போட்டிருக்காங்க, இதுல நம்ம வந்து இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற குழப்பம் வரும். இது ஒண்ணும் கிடையாது. நமக்கு வந்து நார்மலா பார்க்கக்கூடிய விஷயங்களோட எக்ஸ்ட்ரா நிறைய விஷயங்கள் போட்டதுனால நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்த உடனே என்ன பண்றோம், இது வந்து ஏதோ பெரிய ஒரு கணிதம் அப்படின்னு நினைச்சு பயந்துக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா இந்த திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இதெல்லாமே வந்து ஷார்ட் ஃபார்ம்ல போட்டிருப்பாங்க. இதுல வந்து வாரம்னா ஒண்ணும் கிடையாது. வாரம்ங்கிறது நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய கிழமை தான். இன்னைக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அதை வாரம்னு சொல்லியிருக்காங்க அதுல.
மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு. ஜோதிடத்துல 27 நட்சத்திரத்தை வச்சு பலன் சொல்றாங்க. அந்த 27 நட்சத்திரத்தை இதுல எந்த மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, சந்திரன்கிற ஒரு கிரகத்தை வச்சுதான் அந்த நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருப்பாங்க. சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நட்சத்திரம் இருக்கும். நட்சத்திரங்கள் ஒரே ராசியில முழுமையா இருக்காது. ஒரு ராசியில ஒரு கால், இன்னும் மத்த 3 கால் வந்து இன்னொரு ராசியில இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு இன்னைக்கு சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்து மேல பயணிக்குதுன்னு வைங்களேன். இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு பிறப்பு நட்சத்திரம் என்னமா இருக்கும்னா கார்த்திகை நட்சத்திரமா இருக்கும். அந்த நட்சத்திரத்திலேயே பாதம்னு ஒண்ணு பிரிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு நட்சத்திரக்கும் 4 பாதம் பிரிச்சிருப்பாங்க. சந்திரன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பயணிக்குதோ அதுதான் ஒரு குழந்தையோட பிறப்பு நட்சத்திரம், அதோட பாதம். உதாரணமா கார்த்திகை நட்சத்திரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3ஆம் பாதத்துல பயணிக்குதுன்னா அந்த குழந்தைக்கு கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் தான் அந்த குழந்தையோட பிறப்பு நட்சத்திரம். சந்திரன் எந்த ராசியில இருக்குதோ, இப்போ மேஷ ராசியில இருக்குன்னா அதுதான் அந்த குழந்தையோட ராசி, மேஷ ராசி, அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா திதின்னு ஒண்ணு குறிப்பிட்டிருப்பாங்க. நம்ம இதை பார்த்து ஒண்ணும் பெருசா பயப்பட்டுக்க வேணாம். திதினா ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம இப்போ ஒரு மாசத்துல வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்றோமே, இதெல்லாமே திதி தான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் வான மண்டலத்துல வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் திதின்னு சொல்றாங்க. வளர்பிறையை வந்துட்டு பாத்தீங்கன்னா சுக்லபட்சம், தேய்பிறை எல்லாமே கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரெகுலரா சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாசத்துல அமாவாசை வந்துருச்சு, பௌர்ணமி வந்துருச்சு, அதுவே திதியில வரக்கூடியதுதான். அதாவது அமாவாசைனா ஒரு திதி, பௌர்ணமினா ஒரு திதி. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 15 திதிகள் இருக்கு. பிரதமை, துதியை, திருதியை, இந்த மாதிரி வந்து 15 திதிகள் இருக்கு. சூரியன் ஜாதக கட்டத்தை எடுத்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரியனுக்கு 7 ராசிக்குள்ள சந்திரன் இருந்ததுன்னா அதை வந்து வளர்பிறையில இருக்கு, வளர்பிறையில அந்த குழந்தை பிறந்திருக்குன்னு எடுத்துக்கலாம். சூரியனுக்கு 7 ராசி தாண்டி 8வது ராசியில இருந்து 12வது ராசி வரைக்கும் சந்திரன் இருந்தா அதை வந்து நம்ம தேய்பிறைன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிற நாளை வந்து அமாவாசைன்னு சொல்லுவோம். சோ இந்த மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், இந்த திதிகள்ங்கிறத கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யோகம். யோகம்ங்கிறது வான்வெளியில சூரியன் பயணிக்கக்கூடிய தூரத்தையும் சந்திரன் பயணிக்கக்கூடிய தூரத்தையும் கூட்டி கிடைக்கிறது வந்து யோகம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 27 யோகங்கள் இருக்கு. விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், இந்த மாதிரி வந்து ஒரு 27 யோகங்கள் இருக்கு. இந்த யோகம்லாம் எங்க யூஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா ஜோதிடத்துல வந்து யோகி, அவயோகி இந்த மாதிரி எல்லாம் கணக்கிடும் போது ஒரு குழந்தை பிறந்த யோகம் எல்லாம் தேவைப்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரணம். இந்த திதின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நாள்ல ஒரு திதி இருக்கும், அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் சொல்றோம் இல்லையா. இந்த ஒரு திதியில பாதி கரணம்.
அப்போ திதிங்கிறது இப்போ தோராயமா ஒரு நாள் ஃபுல்லா ஒரு திதி வருதுன்னு வைங்களேன். இப்ப இன்னைக்கு அமாவாசை, அப்போ இன்னைக்கு ஒரு திதி இருக்கும். திதியில பாதி கரணம் இல்லையா? அப்போ இன்னைக்கு எத்தனை கரணம் இருக்கும்? 2 கரணம் இருக்கும். அப்போ நீங்க வந்து இதுல போட்டிருக்கக்கூடிய டீட்டெயில் படி பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா 2 கரணம் இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரே நாள்ல 2 கரணம் கணக்கீடு போட முடியாதுங்கிறதுனால ஏதோ ஒரு கரணம் எப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் போட்டுருவாங்க. மொத்தம் 11 கரணம் இருக்கு. இதுல 7 கரணங்களை சர கரணங்கள்னும் 4 கரணங்களை ஸ்திர கரணங்கள்னு சொல்றாங்க. இது என்ன டிஃபரன்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, சர கரணங்கள் திரும்ப திரும்ப வரும். ஒரே மாசத்துல நிறைய தடவை இந்த சரண கரணங்கள் வந்துகிட்டே இருக்கும், ஆர்டரா தான். ஸ்திர கரணங்கள் ஒரு 4 இருக்கு இல்லையா, அது வந்து அமாவாசையை ஒட்டி வரும். அந்த அமாவாசை டைம் மட்டும்தான் அந்த கரணம் இருக்கும். அப்போ நீங்க வந்து ஒரு நாள்ல இப்போ இந்த நிமிஷத்துக்கு பஞ்சாங்கம் போடுறீங்கன்னு வைங்களேன், ஒரு சாஃப்ட்வேர்லயே போடுறீங்க, ஒரு நட்சத்திரங்கிறது அவ்வளவு சீக்கிரம் மாறாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திதியும் மோஸ்ட்லி மாறாது. இல்ல ஒரே நாள்ல வந்துட்டு 2 திதி வரலாம், 2 நட்சத்திரம் வரலாம். எப்பாவது ரேரா தான் 2 நட்சத்திரம் வரும். ஸோ ஒரே நாள்ல 2 திதி வரலாம்னு வைங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரணங்கிறது காலையில ஒரு கரணம் இருக்கும், மத்தியானம் பார்க்கும்போதே ஒரு கரணம் மாறி இருக்கும். ஸோ அந்த அந்த கணக்கீடுக்கு இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு வருஷத்துல உத்தராயணம் பாதி மாசம், தட்சாயணம் பாதி மாசம்னு வரும். உத்தராயணம்னு எடுத்துட்டீங்கன்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இதெல்லாமே வந்து உத்தராயண காலம். இந்த காலத்துல சூரியன் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு நோக்கி நகர மாதிரி நமக்கு தெரியும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தட்சாயண காலம், ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தட்சாயண காலம். இந்த உத்தராயணம் தட்சாயணங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாடு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. நார்மலா பஞ்சாங்கத்துல உலகத்துல வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ற மெத்தட்ல இருந்து தமிழ்நாட்டுக்குன்னு சில விஷயங்கள் மாறுபடும். இப்போ 2012, 2013 சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில வருடங்கள். தமிழ் வருடங்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு 60 வருடம் இருக்கும். அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்தோட முன்னாடியே போட்டிருப்பாங்க. இப்போ இது வந்து விகாரி பஞ்சாங்கன்னு வைங்க, இல்ல விளம்பி பஞ்சாங்கம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வருடம். மொத்தம் 60 வருடம் இருக்கு. இந்த 60 வருடங்கள் முடிய முடிய திரும்ப திரும்ப என்ன ஆகும், அடுத்து மறுபடியும் அந்த 60 வருடத்துல இருந்து திரும்ப ஸ்டார்ட் ஆயிட்டே வரும். இந்த மாதிரி விஷயம் எங்க யூஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுனாமி மாதிரி ஒரு ஈவெண்ட் ஒரு விளம்பி வருஷத்துல வருதுன்னு வைங்க, அதே 60 வருஷம் கடந்து திரும்ப அந்த விளம்பி வருஷம் வரும்போது அந்த ஈவெண்ட் வருங்கிற மாதிரி ஒரு கணிப்பெல்லாம் பண்றதுக்கு இந்த தமிழ் வருடங்கள்லாம் யூஸ் ஆகுது. அது போக நார்மலா ஒரு நாளை நம்ம எப்படி கணக்கிடுவோம், இன்னைக்கு நைட்டு 12 மணியில இருந்து அடுத்த நாள் நைட் 12 மணி வரைக்கும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில முறையில கணக்கிடுவோம். தமிழ் முறையில சூரிய உதயத்துல இருந்து கணக்கு போடுவாங்க. இன்னைக்கு சூரிய உதயம் ஆரம்பத்துல இருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் ஆரம்பம் வரைக்கும் ஒரு நாள். இதை சில பேர் வந்து விடிவெள்ளி ஆரம்பிக்கிறதுல இருந்து அடுத்த நாள் விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க.
ஆனா நார்மலா இன்னைக்கு சூரிய உதயத்துல இருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரைக்கும் ஒரு நாளா தமிழர்கள் கணக்கு போட்டாங்க. ஸோ பஞ்சாங்கத்துல நம்ம லக்னத்தை எல்லாம் கணக்கு போடும்போது சூரிய உதயத்திலிருந்து தான் நம்ம கணக்கு போடுவோம். அது போக தமிழர்களுக்கான இன்னொரு கணக்கீடு என்னன்னு கேட்டீங்கன்னா நாழிகை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கடிகாரத்தை யூஸ் பண்ணி என்ன பண்றோம், மணி நிமிடத்துல கணக்கு போடுறோம். இதே முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா நாளிகையில கணக்கு போட்டாங்க. ஒரு நாளைக்கு நம்ம என்ன சொல்லுவோம், 24 மணி நேரம் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா நாளிகையை பொறுத்த வரைக்கும் 60 நாளிகை இருக்கு. ஒரு நாளுக்கு 60 நாளிகை, ஒரு மணி நேரத்துக்கு 2.5 நாளிகை இல்ல 60 நிமிஷம், ஒரு நாளிகைனா 24 நிமிஷம். இந்த மாதிரி நாளிகை கணக்கிட்டு இருக்கும். பஞ்சாங்கத்துல நாளிகையில கணக்கு போட்டிருப்பாங்க. முதல்ல எல்லாம் பஞ்சாங்கத்துல நாளிகையில மட்டும்தான் கணக்கு போட்டிருப்பாங்க. இப்ப சமீப காலங்கள்ல மணி நிமிடங்கள்ல கணக்கு போடுறாங்க. சோ நாளிகையில உங்களுக்கு கணக்கு போட்டிருந்தா அந்த கணக்கீட்டை நீங்க மணி நிமிடமா கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு. அதாவது நாளிகைக்கு உண்டான மணி, அந்த கணக்கீட்டை போட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம், மணி நேரமா கணக்கீட்டை பண்ணிக்கலாம். ஆனா இப்பெல்லாம் அது தேவை கிடையாது, மணி நிமிடமாவே போட்டு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி சூரிய உதயம் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வேறுபடும். ஒரு பஞ்சாங்கத்தை உருவாக்கும் போதே அந்த பஞ்சாங்கத்தை உருவாக்குற இடத்தை பொறுத்து, இப்ப சென்னையில உருவாக்குறேன்னு வைங்களேன், சென்னையில மதுரைனா அந்த ஊருக்கான சூரிய உதயத்தை தான் அந்த பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. மற்ற ஊர்களுக்கான சூரிய உதயத்தை நம்ம தான் ஒரு சின்ன கூட்டல் கழித்தல் மூலமா மற்ற ஊர்களுக்கான சூரிய உதயத்தை நாம வந்து கணக்கிட்டுக்கணும். சரி, இந்த பஞ்சாங்கத்தை வேற எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா, கிரகங்களோட தற்போதைய நிலை, கிரகம் வந்து வானமண்டலத்துல எங்க சஞ்சரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது எந்தெந்த ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பாகை முறையில போட்டிருப்பாங்க, டிகிரி சிஸ்டத்துல போட்டிருப்பாங்க, ட்ரிக்னாமெட்ரியில. சில நேரங்கள்ல இந்த டிகிரியில வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு கணக்கு போடுவோம், இத்தனை இத்தனை டிகிரியில நகர்ந்து வந்திருக்குன்னு கணக்கு போடும்போது சில நேரம் அப்படியே ஒரே டிகிரியில நின்றுட்டு இருக்கும் கிரகம், அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகும். இல்ல வந்து அந்த ஒரே டிகிரியில நின்றுட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரகம் வந்துட்டு வானமண்டலத்துல பார்த்தா அப்படியே நகராம நிக்கிற மாதிரியே இருக்கும், போயிட்டு இருக்கிற கிரகம். இது ஒரு பிம்பம் தான். அது போக ஒரு ராசியில ஒரு கிரகம் இருக்கு, திடீர்னு பார்த்தா அடுத்த ராசிக்கு டக்குன்னு போயிருச்சு, திரும்ப அங்க வருது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிசாரம்னு சொல்லுவாங்க. டக்குன்னு கிரகம் வந்து அடுத்த ராசிக்கு போயிடும், அதுக்கு தகுந்த மாதிரி டிகிரி எல்லாம் மாறும். ராகு கேதுகள் வந்து இயல்பிலேயே வந்து வக்ர கிரகங்கள். அதாவது ராசி கட்டத்துல கிரகங்கள் வந்து கிளாக் வைஸ்ல சுத்திட்டு இருந்தா ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்திட்டு இருக்கும். அதனால அதோட டிகிரி குறைஞ்சிக்கிட்டே போகும். அதே மாதிரி ஒரு ராசி கட்டத்துல ராகு ஒன்னாவது கட்டத்துல இருந்தா கேது ஏழாவது கட்டத்துல இருக்கும். அப்போ பஞ்சாங்கங்கள்ல நார்மலா பாத்தீங்கன்னா ராகுவோட இல்ல கேதுவோட டிகிரி மட்டும் கொடுத்துருவாங்க. நம்ம அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், 180 பாகை வந்து கூட்டி ராகுவோடது கொடுத்துருந்தா கேதுவோடது இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, பஞ்சாங்கத்தை பார்த்து நீங்க வந்து ஒரு ஜாதகத்தை கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு வந்து பஞ்சாங்கம் மட்டும் போதாது, டேபிள் ஆஃப் ஹவுசஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு புத்தகமும் தேவைப்படும். ஏன்னா பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்டதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கிரகத்தோட நிலை.
ஒரு ராசி கட்டம்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா இந்த கிரகத்தோட நிலையை நம்ம போட்டோம்னா அந்த கிரகம் எங்க இங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது லக்னம்னு ஒண்ணு போடுவாங்க. இந்த லக்னங்கிறது இன்னைக்கு வந்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சித்திரையில மேஷத்துல இருக்கும், வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடும். சூரியன் சித்திரையில முதல் நாள் இருக்கும்போது அந்த ராசியில தான் லக்னம் ஆரம்பிக்கும். ஒரு லக்னங்கிறது தோராயமா ஒரு 2 மணி நேரம் இருக்கும். இந்த சூரியன் தினமும் நகர்ந்துட்டே இருக்கு இல்லையா, அதனால இந்த லக்னத்தோட இருப்பு நாளிகை, இந்த ராசி இருப்பு நாளிகைன்னு போட்டிருப்பாங்க, அது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான் வந்து லக்னம் வந்து அந்த மேஷத்துல இருக்கும். அடுத்து ஒரு 2 மணி நேரம் ரிஷபத்துக்கு போயிடும். இப்போ ஒரு குழந்தை வந்து காலையில 6 மணிக்கு பிறந்தா அது வந்து மேஷ லக்னம் தான் சித்திரையிலன்னு வைங்க. அதுவே வந்து 1 மணிக்கு பிறந்துருச்சுன்னா அது வரைக்கும் எத்தனை லக்னத்தை கடந்திருக்கு அப்படின்னு கணக்கு போட்டு அடுத்து அந்த லக்னம் என்ன லக்னம் வருதோ, உதாரணமா ஒரு சிம்ம லக்னமோ இல்ல கடக லக்னமோ வருதுன்னு வைங்களேன், அப்ப அதுதான் அந்த குழந்தையோட பிறப்பு லக்னம்னு போடுவாங்க. இப்ப ராசியில வந்து கிரகத்தோட நிலைமையும் போட்டாச்சு, லக்னமும் போட்டாச்சு, அப்புறம் வந்து ஒவ்வொரு கிரகமும் எத்தனை டிகிரியில இருக்குன்னு போட்டாச்சுன்னு வைங்களேன். இது மட்டும் இதோட இது முடிஞ்சிடாது. அடுத்தது பாவகம் ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது கிரகம் எத்தனாவது பாவத்துல இருக்கு, 1ஆம் பாவத்துல இருக்கா 2ஆம் பாவத்துல இருக்கான்னு துல்லியமா கணக்கிடுறது. இதுக்கு தான் டேபிள் ஆஃப் ஹவுசஸ் இந்த மாதிரி புக்கெல்லாம் தேவைப்படும். நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாங்கத்தை வச்சு இந்த மாதிரி புக்கெல்லாம் வச்சுதான் ஜாதகத்தை கணிச்சிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் சாஃப்ட்வேர்லயே எல்லாமே டீட்டெயிலே வந்துறதுனால இதோட தேவைகள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஜாதகம் கணிக்கிறதுக்கு பஞ்சாங்கத்தை யூஸ் பண்றவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 16 வர்க்க சக்கரங்கள் இருக்கு. இந்த வர்க்க சக்கரம்னா ஒண்ணும் கிடையாதுங்க. பஞ்சாங்கத்தை பார்த்து நீங்க ராசி கட்டத்தை உருவாக்குறீங்க. அந்த ராசி கட்டத்துல இருக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து 9ஆ பிரிச்சு நவாம்ச கட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த வர்க்க சக்கரத்துலதான் இந்த ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் வரும். அதாவது 2 கட்டம் கழிஞ்சிரும். மிச்சம் இருக்கிறதுல என்ன, இந்த ராசி கட்டத்தையே ஒவ்வொரு இதா பிரிச்சு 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 தான் அடுத்தடுத்த கட்டங்களை உருவாக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த 16 வர்க்க சக்கரங்கள்ங்கிறது. இது போக ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்தை வந்து ராஜா மந்திரி இப்படி வச்சிருப்பாங்க. இது எதுக்காக அப்படி போட்டிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷத்துல நம்ம நாட்டுல எவ்வளவு மழை பொழியும், அது போக விளைச்சல் எப்படி இருக்கும், விலைவாசி எப்படி உயருங்கிறதெல்லாம் ஒரு தோராயமா கணக்கிடுறதுக்கு தான் இந்த கிரகங்களை வந்து ராஜா மந்திரி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது போக ராகு காலம் யமகண்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாரம் வாரம் சேமா தான் வரும். அதனால அது வந்து எத்தனை வருஷம் பஞ்சாங்கம் வாங்கினீங்கனாலும் மாறாது. பஞ்சபட்சி சாஸ்திரம் மாதிரியான சில சார்ட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு போட்டி போடுறோம், ஒருத்தவங்களோட போட்டி போடுறோம், ஒரு விற்பனைக்காக இருக்கட்டும் எதா இருக்கட்டும் போட்டி போடுறோம், ஒரு சேவல் சண்டையா கூட இருக்கட்டும், அதுல நம்ம ஜெயிக்கிற டைம் எது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது. இதையும் ஒரு சார்ட்டா போட்டிருப்பாங்க. அப்புறம் முகூர்த்த நேரங்களையும் போட்டிருப்பாங்க. இந்த முகூர்த்த நேரங்கள்ங்கிறது ஓரளவுக்கு மோசமான நாட்கள், கரி நாள், தனியா நாள், இதெல்லாம் தவிர்த்து நல்ல நாள் எதுங்கிறத போட்ட நாட்கள் தான். ஆனா இந்த முகூர்த்த நாட்களே 100% கரெக்டுன்னு நீங்க எடுத்துக்கூடாது. நல்லா கணக்கு போட்டு நல்ல முகூர்த்த நாள் எது, உங்களுக்கான நல்ல முகூர்த்த நாள் எது, நல்ல முகூர்த்த லக்னம் எது அப்படிங்கிறத நீங்க கரெக்டா கணக்கு போட்டு எடுத்துக்கிறது தான் சரியா இருக்கும். மேலும் கௌரி பஞ்சாங்கம் போட்டிருப்பாங்க. இந்த கௌரி பஞ்சாங்கம் எல்லாம் விவசாயத்துக்கு உபயோகப்படக்கூடியது. நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு போட்டிருப்பாங்க. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த எழுத்துக்கள்ங்கிறது. இந்த நட்சத்திர நாம எழுத்துக்கள் வந்து நிறைய விஷயத்துல யூஸ் ஆகும். இப்ப நீங்க ஒரு குழந்தை வந்து ஒரு நட்சத்திரம் பிறக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எழுத்துக்களை அந்த குழந்தைக்கு பேரோட முதல் எழுத்தா வச்சு அந்த பேரை செலக்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு வைப்பாங்க. இதே நட்சத்திர நாம எழுத்துக்கள்ங்கிறது ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த உங்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவியோட பேரோட முதல் எழுத்தை கண்டுபிடிக்கிறது, இல்ல ஒரு நீங்க சந்திச்ச ஒரு நபரோட பேரோட முதல் எழுத்தை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட இதை யூஸ் பண்ணுவாங்க. சரி, இந்த வீடியோல நான் சொல்லாம இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இருக்கலாம். ஏன்னா பஞ்சாங்கங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை போட்டிருப்பாங்க. நான் அதுல ஓரளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நார்மலா இந்த பஞ்சாங்கத்துல இன்னும் சில விஷயங்கள் என்னன்னா, தமிழ் வருடம், ஆங்கில வருடம், முஸ்லீம் வருடம், அகில இந்திய வருடம்லாம் இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க வந்து பெருசா யோசிச்சுக்க வேணாம். நம்ம வந்து ஆங்கில வருடம், தமிழ் வருடத்தை தான் நம்ம வந்து ஜோதிட கணக்கீடுகளுக்கெல்லாம் எடுத்துக்க போறோம். அது போக இந்த வாரசூளை, விவாக சக்கரம், அமிர்தாதி யோகம், இந்த மாதிரி விஷயம்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த வாரசூளைங்கிறது நம்ம பிரயாணம் பண்ணும்போது எந்த திசையில போகக்கூடாது, போகலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிறது. அது போக விவாக சக்கரங்கிறது ஒரு நல்ல நாள் கெட்ட நாளை பாக்குறதுக்கு. அமிர்தாதி யோகங்கிறது ஒரு 4 யோகம் இருக்குன்னு வைங்களேன். இப்ப சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா ஒரு அமிர்த யோகத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களை செய்வாங்க, மரண யோகங்களை தவிர்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த விஷயங்களை யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த கிரகங்களோட சாயன, நிராயண, சுத்த ஸ்புடம்ங்கிற மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த விஷயம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜாதகம் கணிக்கிறதுக்கு தான் இதை யூஸ் ஆகுது. இதை வந்து நம்ம நாட்டுல வந்துட்டு நிராயண ஸ்புடம் யூஸ் பண்ணுவாங்க, வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாயன ஸ்புடம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எவ்வளவு தூரம் சாய்மானத்துல இருக்கு, அப்போ வந்து கிரகத்தோட நிலைமை கரெக்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கணக்கிடுறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள், அந்த திதி, யோகம், கரணம்லாம் எதுக்காக உபயோகப்படுத்துறாங்கன்னா ஒரு நல்ல நாளை வந்து குறிக்கிறதுக்கு தான் இந்த நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எல்லாம். ஒரு குழந்தை பிறக்கும் போது அது அந்த திதி, யோகம், நட்சத்திரம், கரணம் எல்லாம் அதோட பிறப்பு நட்சத்திரம், திதி, யோகம், கரணமா மாறுது. இதெல்லாம் நிறைய விட கணக்கீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் எடுத்துட்டா ஒருத்தவங்க எப்போ இறப்பாங்கிறதுக்கு கூட அவங்க பிறந்ததை வச்சு, பிறந்த நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்தை வச்சு இந்த நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்துல இறப்பாங்கிற ஒரு கணக்கீடெல்லாம் போடுறதுக்கு, ஒரு சமூக கால நிர்ணயம் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த மாதிரி கணக்கீடுகள் உபயோகப்படும். இது நீங்க வந்து ஜோதிடம் படிக்கிறீங்கன்னா இந்த ஒவ்வொரு விஷயமும் எது எதுக்காகலாம் யூஸ் ஆகும் அப்படிங்கறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்குவீங்க. அதனால வந்து இப்போதைக்கு இதை பத்தி பெருசா குழப்பிக்க வேணாம். ஒரு பஞ்சாங்கங்கிறத அடிப்படையில நீங்க லைட்டா பார்க்க ஆரம்பிங்க. ஆனா பஞ்சாங்கங்கிற முறை வந்து ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். ஆனா வருடங்கள் ஆக ஆக சாஃப்ட்வேர்லயே வந்து ஒரு பக்கத்திலேயே இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் வந்துருது. இப்ப நீங்க இந்த நிமிஷத்துக்கு பஞ்சாங்கப்படி ஒவ்வொரு இந்த என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன யோகம், கரணம் எல்லாம் அப்படி பார்க்கணும்னா சாஃப்ட்வேர்ல போட்ட உடனே அது வந்து ஒரே பக்கத்துல காட்டிடுது. நம்ம பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு இருந்தோம்னா தேடிக்கிட்டே இருக்கணும்.
அதனால வந்துட்டு நிறைய பேர் வந்து சாஃப்ட்வேர்லயே இந்த விஷயங்கள் எல்லாம் பாத்துக்கிறாங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பழமையான விஷயங்கள் மேல நாட்டம் இருக்கு, இந்த பஞ்சாங்கங்களை நம்ம வந்து உபயோகப்படுத்தாம இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வருஷம் வருஷம் ஒரு ஒரு பஞ்சாங்கத்தை வாங்கி தொடர்ந்து உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். உபயோகப்படுத்தப்படுத்த தான் இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தெளிவா புரியும். பஞ்சாங்கத்தை வச்சு நீங்க ஜாதகம் கணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். இப்படி நீங்க ஒவ்வொரு ஜாதகமா கணிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா ஒரு ஜாதகம் கணிக்கிறதுக்கே சில நேரம் ஒரு 5 மணி நேரம் 10 மணி நேரம் கூட ஆகலாம். ஆனா இப்ப இருக்கிற சாஃப்ட்வேர் வந்து அதை வந்து நல்லா பண்ணிருது. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல சாஃப்ட்வேரை சூஸ் பண்றதுதான். ஏன்னா சாஃப்ட்வேரும் மனுஷங்களால் உருவாக்கப்படுறது தான். அதுல ப்ரோக்ராம் பண்ணும்போது ஏதோ ஒரு கணக்கீடுல மிஸ்டேக் இருக்கலாம். ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்குறதுக்கே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது. அதுல நிறைய பேரோட உழைப்பு, மணி எல்லாமே இருக்கு. ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கணும்னு அப்பாடா அப்படின்னு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிறைய அதுக்கு அப்டேட் பண்றது கிடையாது. அதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம சொன்னாலும் வந்து நிறைய டைம் கண்டுக்காம விட்டுருவாங்க. அப்போ சாஃப்ட்வேர் கரெக்டாங்கிறத உங்களுக்கு செக் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு அடிப்படை கணிதம் தெரிஞ்சிருக்கணும். அதாவது ராசி கட்டம், இந்த நவாம்சத்தோட சின்ன கணிதங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் ஒரு பஞ்சாங்கத்துல இருந்து எடுத்து வெரிஃபை பண்ணி பார்க்கணும். கரெக்டா இதுல போட்ட நட்சத்திர டேட்டை தான் அது காட்டுதா அப்படிங்கிற மாதிரி வெரிஃபை பண்ணணும். ஸோ அதுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு பஞ்சாங்கம் தேவைப்படும். பஞ்சாங்கம் வந்து நிறைய பேருக்கு உருவாக்கப்படுறதுனாலையும் நிறைய கரெக்ஷன்லாம் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கறதுனாலையும் ஓரளவுக்கு கரெக்டா இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க ஓரளவுக்கு கரெக்டாவே பார்த்து எடுத்துடலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தை உபயோகப்படுத்துங்க. என்னோட அட்வைஸ் என்னன்னு கேட்டால் திருக்கணித பஞ்சாங்கம் தான். நானும் நிறைய குருமார்கள் கிட்ட படிச்சிருக்கேன். எல்லாரும் சஜஸ்ட் பண்றது திருக்கணித பஞ்சாங்கம் தான். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் மூலமா தெரியப்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி இன்னொரு வீடியோல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ஜோதிட தகவலோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.